ஏ உஷாருன்னா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு.
ஏ உசாருனா உசாரு, ஓரஞ்சார உசாரு. ஏ உசாருனா உசாரு, ஓரஞ்சார உசாரு. போடுறா மணி என்ன என்னண்ணே பண்ற?
இருடா, கொஞ்ச நேரம் இருடா. ஐயா அருமா ஐயா, உனக்கு கோடான கோடி வணக்கம் ஐயா. அது 700 கொடுத்து இப்படி நான் கட்டிப்பிடிக்கிற உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. நீ நல்லா இருக்கணும் ஐயா. ஐயா நீ நல்லா இருக்கணும்.
அண்ணே இந்த பிள்ளைய கட்டி பிடிச்ச என்னண்ணே உன்ன?
நீ எத்தனை பாத்ரூம் ஏழை எடுத்திருந்தாலும் யாராவது உட்காந்துருந்தா பார்த்துருக்க முடியுமா? பார்த்துருக்க முடியாது. இன்னைக்கு நான் கட்டிப்பிடிச்ச தலைவரில் அப்படி உட்காந்து பார்க்கறியே.
உன் கக்கூசு வளரட்டும். அதனால இங்க வா
அண்ணே இது என்ன மண்டையில
ஓ
அனிதா.
அனிதா கொஞ்சம் குனிதா.
இவ்வளவு நேரம் நீங்கள் பண்ணீங்க, லீஸுக்கு எடுத்திருந்தீங்க, உங்கள் ஒத்தி காசு முடிஞ்சு ப்ரோ. இது என் சொந்த ப்ராப்பர்ட்டி. இதில் நீ தலையை வச்சேன்னா உன்னை கொண்டே வருவேன்.
ஒரு ரூபா காசு வாங்கிட்டு வர.
காசு எனக்கு அப்போ நீயே கொடுன்ற பார்த்தியா? அண்ணே என் காசு ஊரா உனக்கு தானே, மூத்தவன் நீ தானே வர சொல்ல பார்க்குற.
சும்மா சொல்றேன் தம்பி.
அண்ணே படிச்சு சொல்லுண்ணே.
ஐயோ படிக்கிறத விட்டு எனக்கு
அண்ணே அண்ணே அண்ணா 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 ஒரு பாக்கெட் வாங்கிக்கங்கண்ணா.
நீ அப்படி படிக்கணும்னு நினைச்சேன்டா. நான் எங்க ஐயா பாத்ரூம்ல போய் உட்காந்து டோக்கன் கொடுத்தேன்.
சிங்கம்
வேலை வந்துருச்சு.
சிங்கம் வெங்காயம்.
ஏய் போய் சொல்றாடா.
ஆமாடா, சிங்கம் வெங்காயம் வியாபாரி நத்தம். சிங்கம் வெங்காய வியாபாரி நத்தம் சார்பாக 501.
என்ன காசு கொடுத்ததும் இல்லாம அவர் வெங்காயம் வயிற.
திங்கக்கிழமை இருப்பு 250 ரூபா. ஐயனார் 200 ரூபா தரணும்.
நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன். ஐயனாரு என்ன ஏன் இவ்வளவு காசு வசூல் பண்ணிருக்க? கடைசியில் 500 ரூபா கொடுத்துருக்க. ஐயனார் 200 ரூபா, வடநாடு
அடே அவர் வெங்காயத்தில் வசூல் பண்ணதுடா,
வெங்காயத்துலையா? சிங்க வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
என்ன
கடை பேருடா.
இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? சிங்க வெங்காயம் வியாபாரி.
அவர் என்ன வியாபாரம் பார்க்குறாரு?
வெங்காயம் அதானே சொன்னேன்.
அப்புறம் என்ன, சிங்க வெங்காயம் வியாபாரி.
பெரிய வெங்காயம் வியாபாரி.
நத்தம் MKR ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு.
500 ரூபா திருப்பி வாங்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை கொண்டே விடுவேன். நீ இங்கே வாடி, என்னமோ தர்மாதிபதியில் பிள்ளை வத்தவ மாதிரி நிற்ப மயிர் மகன்.
நீ அங்க போடி. போமா போமா போமா.
ஏய்
மருதமணி நத்தத்தில் காலையில் மாம்பழமும் எங்கள் ஐயா ஆறுமுகம் ஐயாட்ட சொல்லி உனக்கு எல்லாமே வாங்கி தர்றேன். அந்த மோதிரம் தான் உறுத்துது.
கழட்டி கொடுத்துருவார் கொடுத்துருவார்.
அப்போ கப்ளிங்கெல்லாம் கிடைக்கும் லேசா அந்த காலத்தில்.
எப்படி இந்த கூட்டத்தை பார்த்தவரை அடுத்த வருஷம் நாடகம் போடணும்னு வர, அப்புறம் மோதிரத்தை தானே கழட்டனா? டக்குன்னு டக்குன்னு டக்கு.
அண்ணே இவ்வளவு நேரம் வந்து நகைச்சுவை வேறண்ணே.
ஆமா ஆமா, இப்ப நீ நல்லா
என் வாழ்க்கைக்கு என் குடும்பத்துக்கு ஒரு பெண் புத்து விளக்கோ லைட்டு சுச்சியை போட வேணும்னே.
உன் வாழ்க்கையில என் உலக்கையை விடவே மாட்டேன் தம்பி.
ஏய் உனக்கே விடுறியா?
விட மாட்டேன்.
அவன் எதுக்கு வாம பண்ணுறேன்னா உன்னைய ஜனையாக்கத்தேன், உன்னைய துணையாக்கத்தேன்.
ஏன்
மொட்டை நாக்கு மேடம் நீ அது அப்படி இல்லாமல் 3 வேளை வத்த மயிர் மாலை.
அப்படின்னா என்னன்னு என்ன எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எனக்கு 3 உள்ள விட்டாங்க.
அந்த தாய் உன்னைய கேட்கட்டும், கல்யாணம் ஆகலைன்னு சொல்லு. ஏய்
படக்கிட்ட ஆரம்பிச்சு விடு ஆரம்பிச்சு விடு.
ஏய் இருடா, ஏன் சொந்தது
போதும், நானே வாடகை கட்ட ஓட்டேன்
எப்பதாயா நீ செய்வ?
இருமா, மாத்திரை ஓட்ட அரை மணி நேரம் ஆகாதா?
என்ன மாத்திரை கம்பெனியா?
மாமா.
அனிதா ஏய் ரொம்ப நடிக்காத மயிர் மாலை.
அதிகமா நடிக்கிறோம்
ஏ தொட்டவனே அவன் சுடுதண்ணி காஞ்சிரும்,
என்ன
கிளப்பணும்ல,
அரை மணி நேரம் ஆகும், வீட்டு ஏற வேணாமா? ஏ இவன் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாடா மயிர் மகன். என்ன தொட்டவனே அப்படின்னு
ஏய் தொட்டோன்னு உனக்கு வந்துருதாமா? என்னம்மா நியாயம் இல்லாம அனிதான் சொல்றதுக்குன்னே ஒழுகுது.
வரணும்ல. என்ன மருந்து நேத்து மணி சொன்ன?
நான் நீ அங்கே வந்து உங்களை நான் சுற்றி வளர்த்து பார்க்கணும், ஆளுகளை யார் வர்றாங்களான்னு.
ஏய் எதுக்கு?
எனக்கு வேலை அதுதானே. நீங்கள் செய்யணும், நான் சுற்றி ஆள் பார்க்கணும். இல்லைன்னா சம்பளம் தர மாட்டேன்.
ஐயோ
ஆடுறதுக்கு 2000 ரூபா, ஆள் பார்க்கறதுக்கு 2000 ரூபா.
4 வாரம் வாங்கி கொடுத்தா சரியா போச்சு.
எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு கொடுண்ணே.
உனக்கு டோக்கன் கொடுறா நத்தம் பஸ் ஸ்டாண்டில்.
Please bro. Anitha
என்னங்க?
எத்தனை உடனே அனிதான் வேலையை பாடுறா. பேரவே அண்ணா ஒரு வாரத்துக்கு பேர் வைக்காத.
ஏ கலவை போட்டு வச்சா உடனே அள்ள முடியாது ப்ரோ. கொத்தனார் எவ்வளோ வேகத்தில் அடிக்கிறாரோ அப்போ தான் அள்ளி கொடுக்க முடியும்.
கலவை போட்டியா?
போட்டேன்.
கொண்டா நான் பெரட்டுறேன். இல்லை நான் பெரட்டி கொடுக்குறேன், நீ தோந்த.
ஏனே என் சொந்த பொண்டாட்டினே
அப்ப நானும் வாடகை பொண்டாட்டின்னு சொன்னேன். வாடகை பொண்டாட்டிட்டு தான் நான் 2 நாளைக்கு எடுத்து ஓட்டிக்கிறேன்.
யாரா அதை பிடிச்சிருக்கிறது?
எவ்வளோ லேட்டாக அந்த நகைச்சுவைக்கு சிரிக்கிறவாரு நீ. அனிதா வீட்டில் எதை போட்டுக்கிட்டு படுப்ப?
வீட்டுல பாய போட்டுக்கிட்டுதேன்.
ஐயோ நான் அண்ணே
வீட்டுல காய போட்டுதான் படுக்குதாம்டா.
உன் வீட்டுக்கு வரும்போது நான் மொட்டை மாடியில் போய் நின்றுக்கிறவனா, நீ அங்கே வந்து இது பண்ணுவியா?
என்ன செய்யணும்?
எனக்கு வர காப்பி போட்டு வருவியா? எனக்கு தொண்டை கட்டும்.
அப்படியா? மருந்து.
ஆமா, அவனுக்கு தொண்டை கட்டினாத்தே உனக்கு இது கட்டும்.
ஏய்
தொண்டை கட்டினாத்தேன்.
அனிதா, 3 இன்ச்சு குனிஞ்சுக்கிறியா? நீரோட்டம் பார்த்துக்கிறேன். அண்ணே நான் என்ன செய்யண்ணே?
நீ நீரோட்டம் பாரு, நான் போர் போடுறேன்.
தலைவா
காலையில் ஒரு மாம்பழத்துக்கு அடிச்சுக்கிடுவாங்க 2 பேரும் பஸ் ஸ்டாண்டில்.
பாத்து ஐயோ
போட்டாங்க போட்டாங்க, வேட்டு போட்டாங்க.
அண்ணே அண்ணே இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிறேண்ணே.
ம் ம் கேரட்டை விடு, வெள்ளரி பிஞ்ச கூட விடு, எதை வேணாலும் விடு.
ஊம்
போன வாரம் உன் வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மா இருந்துச்சு.
விளக்க மாத்த எடுத்து. ஆமா,
உங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
அவங்க அம்மா பார்த்தது மட்டும் இல்லை, உங்க அம்மாவை பார்த்துட்டு பொண்ணு கட்டு வந்தேன். ஆண்டே நானே உங்க ஆத்தாட்ட வந்தேன்ல, பொண்ணு வேக்கத்தை என் தம்பிக்கு.
நீ காத்தாட்ட வந்தியா?
அப்புறம் அப்புறம் நோத்தாட்டம் எதுக்கு போவாங்க?
நான் நத்தம் பைபாஸ் ரோடாக இருப்பேன்.
பைபாஸ் ரோடா இருந்தா நான் ஊடால டோல் கட்டா இருப்பேன். கம்பியை நீட்டுவேன்,
இமிசியா இருக்குதேப்பா.
நான் கம்பியை இடிச்சு போட்டு போயிடுவேன்.
டோக்கன் போட மாட்டேன்.
உனக்கு நான் பாவாடையாக இருப்பேன்.
அதுல நான் கயரா இருப்பேன். இரிக்கா கட்டுனாதான் பாவாடை இடுப்புல நிற்கும், இல்லைன்னா முண்டமாத்தான் நிற்பேன்.
இல்லனா இல்லனா
சி
ஐயோ, நினைச்சு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.
சி
இப்ப அப்படி நின்றா
தலைவா போடுறா.
2 பேர்த்தையும் காசை வெட்டியே ஓட்டுட்டான். ஏன்டா ஊராட்டு புள்ள வயிற்று பொழப்புக்காக வந்திருக்கு, அது அந்த கோலத்தில் வேற.
வயிற்று பொழப்புக்காக
அப்படி ஒரு வேளை அப்படி நடந்துச்சுன்னா எனக்கு செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடும்.
செல்ஃபி நான் போட்டாவே எடுத்து அனுப்புறேன்.
இது போட்டு எடுத்துட்டு போயா.
அண்ணே அப்படியே எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுனே.
அதுக்கு தான் கேமராமேன் பின்னாடி நிற்கிறார். காணாரா?
அனிதா அனிதா,
ஓ யாரோ உன்னை எரிச்சலா இருக்காரா?
பிணையிறாண்டா பிணையிறாண்டா. ஹோட்டல்ல பரோட்டாக்கு மாவு கலந்த மாதிரி பிணையிறாண்டா. பிணைஞ்சுக்கிட்டு விட்டு நான் ரொட்டி எடுத்து தக்க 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 அடுத்து போட்டு விடுறேன்.
நான் நீ சோறு காய்ச்சுற அடுப்பா இருப்பேன்.
நான் விறகா இருப்பேன், திணிப்பேன் விறகா, ததக்கு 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 ததக்கு.
அது வேணாம், அடுப்பை உடச்சிருவேன். நான் சிலிண்டரா இருப்பேன்.
சிலிண்டரா இருந்தா நான் ஓசா இருப்பேன். ஓசை தொருவலைன்னா எப்படி கிசுன்னு எரியும்,
நான் வெஸ்டர்ன் பாத்ரூம்பா இருப்பேன்.
அதுல பிழிச்சு நடிக்கிற தண்ணியா இருப்பேன். ஐயோ, தண்ணியா இருந்தா எங்கெங்கெல்லாம் படுவேன். ஐயோ ஐயோ
சி
நான் உன் உடம்பா இருப்பேன்.
அதுல மசுரா இருப்பேன்.
மதுரண்டாலும் மதுரை.
ஏப்பா டேய்
ஏ மணியண்டா, மண்டையில மட்டுமா மதுரா இருப்பேன்.
அண்ணே மண்டையில பசுரு.
டேய் உன் வேலையை பாடுறான்டி நானு.
அண்ணே என்னமோ அண்ணே சொல்ல வருதுண்ணே. அண்ணே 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 சொல்லுண்ணே, மண்டையில மட்டும் மசுரு அண்ணே.
மருதமணி,
உன் பசியை போக்குற சோறா இருப்பேன்.
நான் தின்னுட்டு போற விட்டையா இருப்பேன்.
சி
இதுக்கு மேல உன்னை நான் காதல் பண்ணலை.
காதல் பண்ணாலும் அப்படித்தான் இருக்கணுமேனு.
எனக்கு நீ வேணவே வேணாம்.
என்ன செய்த
சேர்த்து வைக்கிறேன் அண்ணி.
ஐயா? எனக்கு வேணாம் ஐயா. ஐயா நான் தம்பி ஒரு நிமிஷம்.
ஏன் வேணாம், நீ வச்சுக்க.
ஐயா மாதிரி நான் வாடகைக்கு எடுத்து கூட பாத்ரூம் போட்டுன்னு சொல்லிச்சியே, சொந்தமா கட்டி பாத்ரூம் ஓட்டவே மாட்டேன்.
அவர் தெரியாம அந்த பாத்ரூம் கட்டி விட்டாப்புல.
அதை நம்மளால அலத்த முடியாது.
யார்
தினமும் வேணாப்பா வேணாப்பா. ஐயா நான் சொந்தமா இருந்தா என் நிலத்தை உழுக முடியாதியா?
ப்ளீஸ் நானே
தினமும் உழுகணும்.
உழுதாதான் நல்லா இருக்கும்.
ஒத்தைக்கு வாங்கணும்னா மாதம் ஒரு தடவை உழுதுக்கலாம். வேணாமே வேணாம் ஐயா.
எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்?
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
அங்கிருந்து நீ நகண்டு வந்து அதை கட்டி பிடிச்சின்னா உன் நெஞ்செலும்பு ஒடிச்சு விட்டேன். அடே தம்பி, 4 பேர் அவன் மூவ்மெண்ட் ஆனால் நிப்பாட்டிக்கோங்க.
சொல்லிடுறேன்.
நிப்பாட்டுறீங்க, தூக்கி போட்டு ரங்கு ரங்குன்னு பொழக்கிறேன். அடியே நீ கம்பெனி கொடுத்தீன்னு வை, உள்ள வரும்போது உன்னை ரப்பு ரவையா
நான் உங்களை தவிர வேற யாருக்குமே தர மாட்டேன்.
முரடா.
என்னடா அப்படி இருக்குது?
ஊம்
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்திசா என் அண்ணே.
ஆத்தா முத்துமாரி,
அவன் நகண்டு வந்தானா முரடா.
அண்ணே இதெல்லாம் இறக்கி விடுங்கண்ணே. எங்கிட்ட எல்லாம்
ஐயா இந்த இங்கே நிற்கிறவ இறங்குங்க, நல்லா இருப்பியா?
எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
இந்தப்பா அண்ணே இப்போ கூட்டம் குறைச்சிருமே
கச கச எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
நிக்கிறாங்க நிக்கிறாங்க. முன்னவா முன்னவா.
நீ தான் நின்ன
போடா. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
போடே
அந்திசாயி நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. டேய் பெரட்டி தர வச்சிருந்தே குப்புற கிடக்கேன்.
திருப்பி நில்ல.
டேய் ஓனே
அவசரத்துல.
நாய் மாதிரி நெல்லு. டேய் அங்கே இந்தா. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்திசாயி நேரத்துல அண்ணமே.
நாய் என்ன பண்றேன்?
நாய் நக்கும். நாய் என்ன ஒரு நாய் நக்கும்.
கங்காரு மாதிரி நில்றான்.
கங்காரா? கங்காரு எந்த நாட்டில் உள்ளது?
ஆஸ்திரேலியா.
அங்கெல்லாம் போக முடியாது, தமிழ்நாட்டில் உள்ளதை சொல்லு.
சரி, கோழி மாதிரி நெல்லு. ஏன் கழிச்ச வந்த கோழியா? கோழி டேய், எங்க என்ன கோழி போய் அப்படி கிடக்கு? இங்க வாடா.
கோழி அடை கிடக்குடா, கோழி அடை கிடக்கு.
எது இங்கே நில்லு, போகக்கூடாது. இப்படி வா. அந்திசாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தே ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
ஏய், என்ன இங்கிட்டு நிக்க சொல்லிட்டு நீ அங்கிட்டு கையை தூக்கி நிக்கிற, என்ன தம்பி?
அங்கேயே நின்றியா?
அவன் இங்கதான் நிக்க சொன்ன.
இங்கிட்டு வா. அவன் உன்ட்ட புலங்குனானா?
இன்னும் தொடவே இல்லை.
இங்கே வாடி, நான் மோப்பச்சத்தி உள்ளவன் தாண்டி. இந்தா மூத்திர வாடை அடிக்குதுல, வாடி. கரையாம்புத்து வரைக்கும் ஏறி அடிச்சிருக்கேன். இங்கே வாடி, ஏ அங்கே வாடி. டேய் நீ இங்கே வா, நீ பண்ணு. பாட்டு ஒரே வரியில் நிற்கிறனாடா. Continue song. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாயி நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தே ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா.
உனக்கு பொம்பளைன்னா பத்தாதே, பொம்பளையத்தான் தொட்டுக்கிட்டே இருப்பேன். என் மேல கையை வச்சுட்டு அங்கேயே தொட்டுக்கிட்டே இருக்கு, என்ன?
முக்குல என் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
போடே.
மூக்குலை வெள்ள கல்லை இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
நத்தத்தில ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, MKR வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. இது எதுக்கு வேணாம், நீ திருந்த மாட்ட மயிர் மாலை போடி. டேய் வேண்டாம். இப்ப கேட்குறோம் கேட்கலாம். கிலோ 30, கிலோ 30 செம்பரி ஆட்டு குட்டி தான் லேசா காண வந்திருக்கு, அவ்வளோதாங்கய்யா. உரிக்க போறேன். செவரொட்டி வேணும்ன்ற ஆளுக்கு கேட்டுக்க. அவன் இருளை போய் ஒரு செவரொட்டி கேட்டேன், அது இருக்கலடா, நீ போகக்கூடாது.
போமாட்டேன்.
ஏன்டா செவரொட்டி இல்லை கொட்டது?
எப்படி அந்த பாத்ரூம்பை விட்டுருவேன்னு நினைக்கிறேன். ஏ பெரிய
பாத்ரூம்
மூக்குலையும் வெள்ள கல்லு, உன் மூக்க சுத்தி பச்சை கல்லு. நத்தத்தில ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா என்னால வட்டம்.
அண்ணன் இங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு. மண்டி போட்டு என்னமோ பண்றாங்கண்ணே.
சம்பளத்துல இதுல உனக்கு 2700 ரூபாயை பிடிச்சிருக்கேன். சோழி முடிஞ்சு பிறைத்து. இது என்னடா குதிரைக்கு இருந்தது மாதிரி. இறனது நாடகத்துக்கு நானும் இறனது அன்பாலயம் இறங்குனது நத்தமுடா.
ஏறுனது அன்பாலயம் இறங்குனது நத்தம் டவுனா.
இறனது ஏற புலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா நம்ம சொக்கி நின்னு பேசு.
தம்பி அதுக்குள்ள மாசமாயிட்ட.
என்னது மாசமா இருக்காரா?
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. நீ காதல சொல்லு, இவன் எப்படி உன் உப்பு கண்டத்துக்கு வர்றியான்னு பார்க்குறேன்.
உங்களை பார்க்கலாம் இந்த காதல் எப்படி எப்பட காதல் தெரியுமா? ராத்திரி நேரத்து பூஜையில் தரிசனாசையில்
ஓயே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
எங்கடா ஒரு தாயமாடா,
மண்டி போட்டு
வாடா ஒரு 12.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ ஆ ஆ ஆ.
அதுக்குள்ள பிள்ளை வளர்ந்துருச்சு.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில்,
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனத்தில் நேரத்து பூஜையில் தரிசன ஆசையில் ஆ ஆ இது ஆராததை, ஆ ஆ அது சுமேகதை, ஆ ஆ இது ஆராதனை, ஆ ஆ தேகம் தேகம் என்று பூவானது, காயம் என்று தாயானது.
சீ
லலலா லலா லாலா.
லா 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 லா.
தேகம் என்று பூவானது, காயம் என்று ராத்திரி நேரத்து பூஜையில்.
அண்ணே மூடு வருது. சிச்சாக்கு சிச்சாக்கு சிச்சா சா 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 சா. போடுறா.
இந்த ஒரு ரூபா உள்ள கிடக்கடா, ஒரு ரூபா. பிச்சைக்கார பையில போய் கம்பெனி கொடுக்க.
உட்காருங்கப்பா. ஏன் அதுங்கள கிளம்பிட்டீங்க? என்ன நாங்கள் வருவோம், அடுத்து பொம்பளை போட்டு வருவேன், என்ன ராதாகிருஷ்ணன் வருவாங்க. உட்காருங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போதும். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கப்பா. என்ன இந்நேரத்தில் என்ன பொம்பளை வாங்க போறீங்க? பூரா காப்பு கட்டிருக்கீங்க. உட்காருங்கப்பா. கூட எந்திரிக்காதீங்கப்பா, இருங்கப்பா இருங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருங்கப்பா, போகாதீங்க. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் நத்தத்துடைய கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவரையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர் சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.